சிங்களவன் நடத்துகின்ற கடை இங்க இருக்குது. டம்ரோ ஃபர்னிச்சர் ஒரு கடை இருக்கு. நாங்கள் ஏற்கனவே கடந்த போராட்டங்கள் அதை சொல்லியிருக்கோம். நீ பண்ணனா நாங்கள் வந்து உங்களோட வணிகத்தில் கை வைப்போம்னு சொல்லியிருக்கோம். இங்க டம்ரோ ஃபர்னிச்சருங்கிற கடை தமிழ்நாடு முழுக்க இருக்குது, தென்னிந்தியா முழுக்க இருக்குது. அந்த கடையை இழுத்து மூடுகின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நடத்த இருக்கின்றோம். இலங்கை அரசினுடைய நிறுவனம் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது. எங்க மீனவர் அங்க போய் மீன் பிடிக்கக்கூடாது, மீனவனை நீங்க அழிப்பீங்க, கொலை பண்ணுவீங்க, வண்டியை அவங்க அங்க படகை வந்து உடைப்பீங்க, மூழ்கடிப்பீங்கன்னா உங்களுடைய வணிகத்துல கை வைக்க வேற தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. சிங்களோட நிறைய நிறுவனங்கள் இங்க இருக்கின்றன. ஆகவே சிங்கள அரசிற்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்க சும்மா இஷ்டத்துக்கு இங்க வருவ, எங்க மீனவனை கொலை பண்ணுவ, இந்திய அரசு ஒன்றும் கேட்காது, அதே மாதிரி நான் தமிழனும் இழிச்சாய மாதிரி போயிடுவான்னு நினைக்காத. நான் வந்து உங்களுக்கு எங்க கை வச்சா உங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுமோ அதை கை வைக்க தயாரா இருக்கும்.
தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க 10-15 நாளா. ஆனா அதை தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து இருட்டடிப்பு செய்து அண்ணன் சீமான மக்கள்கிட்ட போய் சேராத அளவுக்கு அவங்க தொடர்ந்து அவரோட போராட்டத்தை இருட்டடிப்பு செய்யறாங்க. யார் வேணா அண்ணனோட போராட்டத்தை இருட்டடிப்பு செய்யலாம். ArasiyalVengayam ஒருபோதும் யாருடைய போராட்டத்தையும் இருட்டடிப்பு செய்யாது. அதனால அண்ணனோட போராட்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். முதல்ல மீனவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமா உங்ககிட்ட சொல்லிடுறேன். கடந்த ஜூலை 31ஆம் தேதி வந்து ராமேஸ்வரத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு போறாங்க. அப்ப இலங்கை கடற்படை வந்து அவர்களோட படகை வேணும்னே மோதி அதுல 2 மீனவர்களை படுகொலை செய்யுது. மீண்டு வந்த 2 மீனவர்கள் தெளிவா சொன்னாங்க, வேணும்னே தான் கடற்படை, இலங்கை கடற்படை வந்து எங்க படகை மோதிச்சு, விபத்து இல்லை, படுகொலை தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 மீனவர்களோட படுகொலைய மீண்டு வந்த 2 மீனவர்கள் தெளிவா அம்பலப்படுத்தினாங்க. சாட்சியமா அவங்க இருக்காங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இது வந்து ஒரு விபத்து மாதிரி வெளியே சித்தரிக்கப்பட்டுட்டு செய்திகள் பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிப்பா, இவ்வளோ நடந்துச்சு, இந்தியாவோட மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள், இந்திய ஒன்றிய அரசு உடனே கொந்தளிச்சிருக்குமே, பக்கத்து நாட்டை தாக்கிய கடற்படையை கண்டிச்சிருக்குமே, அவ்வளவுதான் உங்களை ஒரே ஒரு ஏவுகணையை வச்சு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு ஏதாவது மிரட்டுச்சா, இல்ல கண்டனம் தெரிவிச்சிச்சா, இல்ல தூதரகத்துல கண்டிச்சிச்சா அப்படின்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நாம காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். இந்திய அரசு தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக எப்பவுமே குரல் கொடுக்காது அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்ச ஒண்ணு விஷயம்தான். சரி, தமிழ்நாடு அரசாவது தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி மீனவர் படுகொலைக்கு வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. சரி, உடற்கூறாய்வாவது பண்ணுதா, இது என்ன படுகொலையா கொலையா இல்ல விபத்தா அப்படின்னு உடற்கூறாய்வு பண்ணணும்ல. ஒரு மரணம் நடக்குது அதுதானே முறை, ஒரு உடற்கூறாய்வு பண்ணணும் இல்லையா? அதுவும் பண்ணல. நீங்க சாதாரண ஒரு விபத்து நடக்கட்டும்ங்க, சாலை விபத்து நடக்கட்டும், எதிர்பாராத விபத்து நடக்கட்டும், அது இல்லாம ஏதாவது ஒரு தற்கொலை நடக்கட்டும், அவங்க லெட்டர் எழுதி வச்சிருக்கலாம், வீடியோ வெளியிட்டு தானே தான் மரணத்துக்கு காரணம் யாரும் காரணம் இல்லை அப்படின்னு வெளியிட்டு மரணிச்சிருந்தாலும் கூட, விபத்து நடந்தாலும் கூட அது உடற்கூராய்வு செய்யாம, போஸ்ட்மார்ட்டம் செய்யாம அவங்க குடும்பத்தின் கிட்ட அந்த உடல் ஒப்படைக்கப்படாது. விபத்து, தற்கொலை வரைக்கும் எல்லாத்துக்குமே வழக்கு பதிவு பண்ணப்படுது. எல்லாத்துக்குமே உடற்கூராய்வு அப்படிங்கிறது செய்யப்படுது. ஆனா ஒரு மீனவருங்கிறது படு*கொலை செய்யப்பட்டா கேட்கறதுக்கு நாதியே கிடையாது, யாருமே கேட்க மாட்டாங்க. இலங்கை அரசாங்கம் ஒரு மீனவனை கொன்னுச்சு, தமிழ்நாட்டுக்காரனை கொன்னுச்சுன்னா கேள்வி கேட்கவே ஆள் இல்லை. அவங்களையும் கேள்வி கேட்க ஆள் இல்லை, இங்கேயும் அவங்களுக்காக ஒரு வழக்கு பதிவே உடற்கூராய்வு பண்ண ஆள் கிடையாது. இப்படிதான் நம்ம தமிழர்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலையில இருக்கும். தமிழ்நாடு அரசே தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தல, வெறுமனே நேர்ல வந்து சந்திச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதலையும் நிதி உதவியும் செஞ்சுட்டு போயிட்டா எல்லாம் சரியா போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. இந்த மரணத்தை தொடர்ந்து சில இயக்கங்களும் கட்சிகளும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஆதரவாகவும் ஒன்றிய அரசை கண்டிச்சும் இலங்கையை கண்டிச்சும் தமிழ்நாடு கிட்ட சில கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசை கண்டிச்சும் பல போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. SDPI கட்சி இந்த போராட்டத்துல மீனவர்களுக்காக பங்கெடுத்திருக்கு. மே 17 இயக்கம் தான் இதெல்லாம் பெருமளவுல ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கு. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, விடுதலை தமிழ் புலிகள், தபெதிக, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், ஆதி தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி, ஆதி தமிழர் கட்சி, இன்னும் ஏதாவது ஒரு சில கட்சிகளை இயக்கங்களை நான் மறந்திருந்தா மன்னிச்சிருங்க, எனக்கு நினைவில் இருந்ததை நோட் பண்ணி வச்சு நான் சொன்னேன். இப்படி இந்த கட்சிகளும் இயக்கங்களும் தான் யாருமே கண்டுக்காத, கேள்வி எழுப்பாத அந்த மக்களுக்காக, மீனவர்களுக்காக ஒன்றிய அரசை எதிர்த்து, இலங்கை அரசை எதிர்த்து, தமிழ்நாடு அரசை எதிர்த்து கோரிக்கைகளையும் போராட்டங்களையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சிகள் கிட்ட தேர்தல் நேர முரண்பாடுகள் உங்களுக்கு யாருக்கு வேணா இருக்கலாம். அவங்க இந்த கூட்டணியில இருந்தாங்க, அந்த கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தேர்தல் கூட்டணிகளையோ தேர்தல் நேர நிலைப்பாடுகளோ நமக்கு முக்கியம் இல்லை. தமிழனுக்காக தமிழன் பாதிக்கப்படும் போது வந்து நிக்கிறாங்களா அப்படிங்கிறதா நமக்கு முக்கியம். அப்படி தமிழனுக்காக தமிழன் உரிமைக்காக அவன் பாதிக்கப்படும் போது அவனுக்காக குரல் கொடுக்கறவங்களுக்கு அவங்களுக்காக நாம தொடர்ந்து குரல் கொடுக்கணும், அவங்களுக்கு துணையா நாம நிக்கணும். கடந்த 30-35 வருஷங்கள்ல 700ல இருந்து 800 தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து படு*கொலை செய்யப்பட்டிருக்காங்க இலங்கை கடற்படையினால. குஜராத்தி மீனவன் தான் உங்களுக்கு இந்திய மீனவன், தமிழ்நாட்டு மீனவன் இந்திய மீனவன் இல்லையா? குஜராத்தி மீனவனுக்கு ஏதாவது ஒண்ணு எப்பயாவது ஒரு தடவை நடந்துட்டா உடனே இந்தியாவுக்கே பிரச்சனை ஆபத்து வந்துட்ட மாதிரி பாகிஸ்தானை கண்டிக்க போயிடுறீங்க. தொடர்ந்து 30-40 வருஷங்களா தமிழ்நாட்டு மீனவன் 700-800 மீனவர்களுக்கு மேல படு*கொலை செய்யப்பட்டிருக்காங்க, பலர் தாக்கப்பட்டிருக்காங்க, பலர் இலங்கை சிறையில் இருக்காங்க, பல தமிழ்நாட்டு மீனவர்களை சார்ந்த படகுகள் இலங்கை கடற்படையால அவங்களோட நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஒரு கேள்வி எழுப்பல நீங்க இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து அப்படின்னா, நாங்க இந்தியாவா இல்ல தமிழ்நாடா? எங்களுக்கு தேசிய கீதம் தமிழ் தாய் வாழ்த்தா இல்ல எங்களுக்கும் தேசிய கீதம் இந்தியாவோட தேசிய கீதமா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப சாதாரணமா இளைஞர்கள் மனசுல எழுமா எழாதா? நீங்களும் வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை கொடியேத்தி உங்க தேசபக்தியை காட்டுறீங்க.
வருடந்தோறும் தங்களோட தேசபக்தியை காட்டிட்டு இருக்கிற மீனவர்கள், தங்களோட படகுகள்ல இந்திய கொடியை ஏத்திட்டு போற மீனவர்களை அங்க அடிக்கிறான், உதைக்கிறான், படுகொலை பண்றான், சுட்டு கொல்றான், படகுகளை மோதி பறிமுதல் பண்றான், உடைச்சி எறிகிறான். இது வரைக்கும் அவங்களோட தேசபக்திக்கே அவங்கள நீங்க பாதுகாக்கல, நாங்க ஒரு நாள் கொடியேத்தினாவா நீங்க எங்களை பாதுகாத்துருவீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப இயல்பா இளைஞர்கள்கிட்ட எழுது, ரொம்ப இயல்பா வெகு மக்கள்கிட்ட எழுது. எங்க தமிழ்நாட்டு மீனவர்களும் இந்திய மீனவர்கள் அப்படிங்கிறத நீங்க என்னைக்கு தான் கணக்கில் கொள்வீங்க அப்படிங்கிறத நாங்களும் எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க உங்க பொருளாதாரத்துல கை வச்சாதான் நீங்க எங்க மீனவர்கள் மேல தாக்குதலை கைவிடுவீங்க அப்படிங்கிற காரணத்தினால இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற 40க்கும் மேற்பட்ட தம்ரோ ஃபர்னிச்சர் அப்படிங்கிற இலங்கை நிறுவனத்தை முற்றுகையிடுற போராட்டத்தை தொடர்ந்து நான் முன்னாடி குறிப்பிட்ட இந்த கட்சிகளும் இயக்கங்களும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அவன் நம்ம மீனவர்களை கொன்னுட்டே நம்ம கிட்டே வந்து கடன் நடத்திட்டு வருஷத்துக்கு 300-400 கோடின்னு நூத்துக்கணக்கான கோடி நம்ம மக்கள் பணத்தையே சம்பாதிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவனோட பொருளாதாரத்தை முடக்கினா, பொருளாதாரத்துல கை வச்சா மட்டும்தான் அவன் மீனவர்கள் தாக்குதலை நிப்பாட்டுவான். ஏமா இங்க இருக்கிற கடையை முன்னாடி நீ போராட்டம் பண்ணிட்டா, பொருள் வாங்காம விட்டுட்டா அவன் தாக்குதலை நிறுத்திடுவானா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இங்க உலகம் ஃபுல்லாவே பெரும் அளவில் அரசாங்கங்கள் முதலாளிகளுக்கான அரசாங்கங்களா தான் இருக்கு, வலதுசாரி அரசாங்கங்களா தான் இருக்கு. அதனால முதலாளிகளுக்காக இயங்குற அரசாங்கம், முதலாளிகளின் லாபத்துக்காக மட்டுமே இயங்குற அரசாங்கம், சமரசங்களை செஞ்சுக்கிற அரசாங்கங்கள் முதலாளிகளோட லாபத்துக்கு பிரச்சனை வந்தா அதுக்கான தீர்வை நோக்கி நகர்வாங்க. இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு நம்ம அதானியை எடுத்துக்கங்க. இந்த இந்திய ஒன்றிய ஆட்சியே அதானிக்காக தான் நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம மக்கள் எல்லாரும் உணர்ந்ததுதான். எதிர்கட்சி தலைவர் முதல் கொண்டு அதை குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கார் நாடாளுமன்றத்துல. அப்போ அதானிக்காக இலங்கையில மின்சாரத்துறை அமைச்சர் வந்து நெருக்கடி கொடுத்து அவர் பதவியை ராஜினாமா பண்றார். இங்க ஹிண்டன்பர்கு அறிக்கை வந்து 2 முறை விட்டும் அவர் மீது எந்த விசாரணையும் இல்லை, அவர் நிறுவனத்தின் மீது எந்த விசாரணையும் இல்லை, அவர் பாதுகாக்கப்படுறார். முதலாளிகளுக்கான ஆட்சி அப்படிங்கிறத நீங்க அதானியை வச்சே புரிஞ்சுக்கலாம். முதலாளிகளுக்கான ஆட்சி அப்படிங்கிறத நீங்க ஸ்டெர்லைட் விவகாரத்துல அனில் அகர்வால் வேதாந்தா நிறுவனம், வேதாந்தா நிறுவனத்துக்காக படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் யாருக்காக யார் கட்டளை ஏற்று சுட்டாங்க அப்படிங்கிறதே இன்னி வரைக்கும் தெரியாம இருக்கு. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அங்க இருக்கிற ஜாம்நகர் ஏர்போர்ட்டை ஒரு நாள்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி பர்மிஷன் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல வருஷ கணக்கா ஒசூருக்கு விமான நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கோம், ஆனா கிடைக்காது. ஆனா முதலாளி, ஒரு பணக்கார முதலாளிக்கு தேவைப்பட்டா அவர் சொந்த வீட்டு கல்யாணத்துக்கு வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்து போனோம் அப்படிங்கிற வசதிக்கு தேவைப்பட்டா அதே ஒரு நாள்ல ஒரு லோக்கல் விமான நிலையத்தை ஒரு இன்டர்நேஷனல் விமான நிலையமா மாத்தி அரசாங்கம் கையெழுத்து போட்டு கொடுக்கும். இவங்களுக்காக அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும். அரசுகள், வலதுசாரி அரசுகள் அப்படிங்கிறது முதலாளிகளின் லாப நோக்குக்காக மட்டுமே இங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. அவர்களோட லாபத்தை அதிகரிக்க மட்டுமே ஆட்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரியும். அப்போ முதலாளிகளின் லாபத்துல நாம கை வச்சோம்னா அரசுகள் அடிபணியும் அப்படிங்கிறதா உண்மை. மிகச்சரியா இந்த இயக்கங்களும் கட்சிகளும் இலங்கை நிறுவனத்தோட லாபத்துல கை வைக்கிற வேலையை, அந்த போராட்டத்தை, முற்றுகை போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் முழுமையா வெற்றி அடையணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களாகிய நாமளும் அந்த தம்ரோ ஃபர்னிச்சர் அப்படிங்கிற அந்த ஃபர்னிச்சர் கடையில பொருட்கள் வாங்குறத தவிர்க்கணும், நிறுத்தணும். தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது துளியூண்டு அக்கறை உங்களுக்கு இருந்தாலும் இந்த வேலையை நீங்க செய்யணும். இங்க மீனவன் படு*கொலை செய்யப்பட்டிருக்கான். அதுக்கு நீதி கேட்டு இயக்கங்களும் கட்சிகளும் போராடிக்கிட்டு இருக்கு, மக்கள் பக்கம் நிக்கிற கட்சிகள். ஆனா மூச்சு கூட வரல நம்ம நெய்தல் படை தளபதி அண்ணன் சீமான், மூச்சு கூட விடல. இலங்கை அரசையும் கண்டிக்கல, ஒன்றிய அரசையும் கண்டிக்கல. மூச்சுக்கு 300 தடவை திமுக என்ன பார்த்து பயப்படுது, முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணி பாருன்னா போய் தாம்ரோ நிறுவனத்தை முற்றுகையிட்டுட்டு திறக்கவே விட மாட்டேன்னு பூட்டை பூட்டிட்டு, ஆளுநர் மாளிகையெல்லாம் பூட்ட வேணானே, நீ ஆளுநர் மாளிகையெல்லாம் பூட்டி நீ ஒன்றும் புடுங்க வேணாம், போய் நீ தாம்ரோ ஃபர்னிச்சரை பூட்டிட்டு சாவியை உன் பாக்கெட்ல போட்டுட்டு கைதாவேன் பார்க்கும் உனக்கு தில்லு இருந்தா. இங்க திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறவங்க, கொள்கை ரீதியா மக்கள் பக்கம் நின்று எதிர்க்கிறவங்க இந்த மாதிரியான நியாயம் கேட்டு எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெறும் சோத்துக்காக எதிர்க்கிற சீமான், பிஜேபி மாதிரியான ஆட்கள்லாம் ஏன் இதுக்காக குரல் கொடுக்கல? ஏன் மீனவர்களுக்காக குரல் கொடுக்கல? உடற்கூராய்வு பண்ணல, எஃப்ஐஆர் போடலன்னு போராட்டம் பண்ண வேண்டியது தானே? திமுக அரசு குற்றம் சாட்ட வேண்டியது தானே? நாள்தோறும் திமுக சமூக நீதி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிற அன்புமணி ராமதாஸ், நாங்க தான் தமிழ் தேசியத்துக்கு அத்தாரிட்டி, நாங்க தமிழ் தேசியத்தை பேசாம வேற யார் பேசுவாங்க, நாங்க தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை எதிர்த்து போராட்டம் பண்ண வேண்டியதானே? ஒரு குற்றச்சாட்டு திமுகவை எதிர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல வைக்கிறீங்களா நீங்க? திமுகவை வெறும் சோறு திங்கிறதுக்காக மட்டும் எதிர்க்கணும், மக்களுக்காக எல்லாம் எதிர்த்துடக்கூடாது. இந்திய ஒன்றிய அரசையும் சோறு திங்கிறதுக்காக முதலாளிகள் எலும்பு துண்டு, முதலாளிகிட்ட இருந்து எலும்பு துண்டு வாங்குறதுக்காக மட்டும் எதிர்க்கணும், மக்கள் பக்கம் நின்று எதிர்த்துடக்கூடாது. அப்படித்தானே உங்க நிலைப்பாடுகள் எல்லாம்? மக்கள் பக்கம் நின்று மக்களுக்காக போராடுற கட்சிகள், இயக்கங்களுக்காக தொடர்ந்து துணை நில்லுங்க, பக்கபலமா இருங்க, அவங்களுக்காக தொடர்ந்து குரல் எழுப்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.